மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியம் இந்த கலந்துரையாடலை ஏற்பாடு செய்திருந்தது. ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. Sumanthiran, Mannar மாவட்ட பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் இதில் பங்கேற்றனர். இதனையடுத்து நடைபெற்ற ஊடக சந்திப்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. Sumanthiran காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
இந்த காற்றாடிகளை மன்னார் தீவோடு சேர்ந்து அமைப்பது மன்னார் தீவுக்கு பாரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது புலனாகிறது. இது சம்பந்தமாக ஏற்கனவே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மக்கள் அமைப்பு நீதிமன்றத்தை நாடி இருக்கிறது. மன்னாரிலே இருந்து மன்னாருடைய மக்கள் சார்பாகவும் அப்படியான ஒரு செயற்திட்டத்தை செய்வதற்கு நாங்கள் வருகிற வாரங்களிலே முயற்சி எடுப்போம். இதை சரியான முறையிலே ஆராய்ச்சி செய்து இந்த செயற்திட்டம் ஆரம்பிக்கப்படவில்லை. ஒரு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதோடே இது இந்த இடத்துக்கு பொருத்தமற்றது, இதனாலே பலவிதமான பாதிப்புகள் ஏற்படுகின்றன என்பது புலனாகி இருக்கிறது. ஒரு குறித்த நிறுவனத்துக்கு மட்டும் எதுவித கேள்வி விண்ணப்பங்கள் இல்லாமல் கொடுக்கப்படுவது நாட்டுடைய பொருளாதாரத்துக்கும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்.
மன்னார்ல தலைமன்னார் வடக்குல இருந்து எருக்கலம்பட்டிக்கு வரைக்குமான இடம் அதானியினுடைய 54 காற்றால 254.25 மெகாவாட் மின்சாரம் உற்பத்திக்குரியது. அதற்குரிய வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது சம்பந்தமாக நாங்கள் ஜனாதிபதிக்கு விடுத்த கோரிக்கையின் பிரகாரம் மிக தெளிவாக நாங்கள் வேண்டாம், தீவு பகுதியை விட்டு வெளியிலே போக சொல்லி கேட்டிருந்த நாங்கள். ஆனால் அவர்கள் அவ்விதமாக அதனுடைய வந்த சிபியினுடைய தலைவர் அதை ஏற்றுக்கொண்டதாக இல்லை. அவர்கள் அமைக்கத்தான் வேண்டும் என்றவாறே சொல்லிவிட்டு போய்விட்டார். விஞ்ஞான ரீதியாக இதில் எவ்வாறான தாக்கங்கள் ஏற்படுகிறது, இயற்கை பேரிடர்களை தாங்கக்கூடிய அளவுக்கு வலிமையான தீவு இல்லை என்பதனால் இந்த தீவிலே கனிய மண் அகழ்வதோ அல்லது காற்றாலைக்கு ஏறக்குறைய 150 அடி ஆழத்துக்கு அதனுடைய துளைகளை துளைத்து பேஸ் அமைப்பதோ ஒரு பொருத்தமற்றது. எனவே இதை சட்ட ரீதியாக இந்த தீவை பாதுகாப்பதற்கும் தீவின் பலவீனத்தை புரிந்து கொண்டு விஞ்ஞான ரீதியாக இதிலிருந்து தடுப்பதற்கு எவ்விதமான வழிவகைகளை ஏற்படுத்தலாம். அது ஒரு எங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு விடயம். வெளிநாட்டு பறவைகள் இங்கே உள்ளே வருகின்றதையும் அதற்குரிய பாதுகாப்பு இன்மையையும் காரணமாக காட்டி நீதிமன்றத்துக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு இருக்கிறது.
மீனவர் தரப்பாகிய நாங்கள் வைக்கின்ற ஒரே கோரிக்கை, இது விஞ்ஞான ரீதியிலே இந்த காற்றலை மின்சாரம் அமைக்கப்படுவதால் இதில் மீனவர்களுக்கு என்ன பாதிப்பு என்பது தெளிவுபடும். ஆனால் அதுக்கு யாருமே தயாராக இல்லை. கொழும்பில் இருக்கும் அந்த ஆய்வாளர்கள் தெரியும் அறிக்கையை தான் இங்கு அவர்கள் செயற்படுத்துகின்றனர். எனவே முற்றுமுழுதாக இந்த திட்டம் மீனவர்களுக்கும் பொருத்தம் இல்லை, இங்கு வாழ்கின்ற மக்களுக்கும் பொருத்தம் இல்லை என்பதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம்.